Hi everyone. Negombo Wennappuwa கடலிலே மூழ்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு இளைஞர்கள் உயிரிழந்த சோகம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. ஒருவர் நீரிலே மூழ்கிய நிலையில் அவரை காப்பாற்றுவதற்காக ஏனைய மூன்று பேரும் முயற்சித்த வேளையிலே இந்த சோகமான சம்பவமாக சம்பவம் பதிவாகியுள்ளது. இலங்கையில் இந்த வாரத்தில் மாத்திரம் விபத்துக்களின் ஊடாக அதிகளவான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று பேரை காவு கொண்ட பஸ் விபத்து, அதே போன்று பல வீதி விபத்துக்களும் ஏற்பட்டிருந்தது. நேற்று இரண்டு சிறுமிகள் நீரிலே விழுந்து உயிரிழந்திருந்தனர். அதே போன்று நான்கு இளைஞர்களும் கடலிலே குளிக்கச் சென்ற நிலையில் உயிரிழந்த சோகமான சம்பவம் பதிவாகியிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் இந்த வாரத்தில் மாத்திரம் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. விபத்துக்கள் ஊடாகவே இந்த உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. அதிலும் மிக முக்கியமாக வீதி விபத்துக்கள் ஊடாக பல உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. கொத்மலை பிரதேசத்திலே பஸ் விபத்தின் ஊடாக இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததை போன்று வீதி விபத்துக்கள் ஊடாக பலரும் உயிரிழந்திருந்தனர். நேற்று இரண்டு இளைஞர்கள் மோட்டார் வண்டி நேருக்கு நேர் மோதிய நிலையில் உயிரிழந்திருந்தனர். அதே போன்று காதலன் காதலி மோட்டார் வண்டியிலே சென்ற நிலையில் பஸ் வண்டியுடன் மோதிய நிலையில் உயிரிழந்திருந்தனர். இவ்வாறு தொடர்ச்சியாக வீதி விபத்துக்கள் ஊடாக உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றது. அதே போன்று நேற்று இலங்கையில் மிக பெரும் சோகமாக நீரிலே மூழ்கிய நிலையில் ஆறு பேர் உயிரிழந்திருந்தனர். அதிலே கல்கமுவ பிரதேசத்திலே இரண்டு சிறுமிகள் உயிரிழந்திருந்தனர். அதே போன்று நீர்கொழும்பு வெண்ணப்புவ பிரதேசத்திலே பொகவந்தலாவ சென்ட் விஜயன் தோட்டத்தை சேர்ந்த நான்கு இளைஞர்கள் உயிரிழந்திருந்தனர். இவர்கள் நால்வரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கும் நிலையிலே இந்த சோக சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதில் இருவர் உடன் பிறந்த சகோதரர்களாகவும் அதே போன்று அடுத்த இருவரும் இவரின் குடும்பத்தை சேர்ந்தவர்களாகவும் காணப்படுகின்றனர். ஒருவரின் இரண்டு பிள்ளைகளும் அவரின் தங்கையின் மகனும் அதே போன்று அவரின் தம்பியின் மகனும் என ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேரே இவ்வாறு உயிரிழந்திருந்தனர். அதிலும் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஏழு என இளம் வயதுகளை உடைய நான்கு பேரே உயிரிழந்திருந்தனர். ஒருவர் நீரிலே அலையில் அடித்துச் செல்லப்பட்டிருந்த நிலையில் அவரை காப்பாற்றுவதற்காக ஏனைய மூவரும் முயற்சி செய்த வேளையிலே நான்கு பேரும் உயிரிழந்திருந்தனர். இது மிக பெரும் சோகத்தை அந்த குடும்பத்தில் மாத்திரமன்றி சென்ட் விஜயன் தோட்டம் பூராகவும் ஏற்படுத்தியிருந்தது. அவர்கள் நேற்று நீரிலே அடித்துச் செல்லப்பட்டிருந்த நிலையில் போலீசார் கடற்படையின் உதவியுடன் இவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டிருந்தது.
எனவே ஒவ்வொரு வீடியோக்களிலும் நாங்கள் குறிப்பிடும் மிக முக்கியமான விடயம், கடலிலே குளிக்கும் பொழுது, நாங்கள் தெரியாத இடத்திலே குளிக்கும் பொழுது மிகவும் அவதானமான முறையில் செயற்பட வேண்டும். குளிப்பதற்காக நாங்கள் கடலிலே நீர்நிலைகளிலே இறங்கும் பொழுது அவதானமாக செயற்பட வேண்டும், அல்லது எமக்கு தெரியாத இடங்களில் இருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். வீதி விபத்துக்களில் இருந்து எம்மை பாதுகாப்பதும் அடுத்தவர்களை பாதுகாப்பதும் எமது கடமையாக காணப்படுகின்றது. எனவே நாங்கள் தவறு செய்ததோ இல்லையோ, அடுத்தவர் தவறு செய்தாலும் வீதி விபத்துக்கள் ஏற்படலாம், உயிரிழப்புகள் ஏற்படலாம். எனவே ஒவ்வொருவரும் வாகனம் ஓட்டுபவர்கள் தன்னை மாத்திரமன்றி தனது குடும்பத்தை, எதிரிலே வருபவர், எதிரிலே வருபவரின் குடும்பத்தினரே என அனைவரையும் சிந்தித்தே வாகனங்களை செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தும் பொழுதே வீதி விபத்துக்களில் இருந்து தவிர்ந்து கொள்ள முடியும். கண்மூடித்தனமான முறையில் வாகனங்கள் செலுத்துவதன் ஊடாக அதிக அளவில் வீதி விபத்துக்கள் ஏற்படுகின்றது. எனவே இந்த விடயத்தில் அனைவரும் சிந்தித்து செயற்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.